அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டு வருகின்றனர்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில் சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அரசின் இந்த நடவடிக்கையை கண்டித்து லாஸ் ஏஞ்சலஸ் மற்றும் சான் பிரான்சிஸ்கோவில் பெரும் கலவரம் வெடித்துள்ளது. நூற்றுக்கணக்கான வாகனங்கள் தீ வைத்து கொளுத்தப்பட்டுள்ளன. வர்த்தக நிறுவனங்கள், கடைகள் சூறையாடப்பட்டு வருகின்றன. அமெரிக்காவில் சுமார் 1.20 கோடி பேர் சட்டவிரோதமாக குடியேறியுள்ளதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இதில் அதிகபட்சமாக மெக்சிகோவை சேர்ந்த 40 லட்சம் பேர் அங்கு சட்டவிரோதமாக தங்கியுள்ளனர். இந்தியாவை சேர்ந்த 7.25 லட்சம் பேர் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த ஜனவரியில் அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்ற ட்ரம்ப் சட்டவிரோதமாக குடியேறிய அனைவரையும் வெளியேற்ற உத்தரவிட்டுள்ளார். இதன்படி அமெரிக்கா முழுவதும் நாள்தோறும் 3000 பேர் கைது செய்யப்பட்டு அவரவர் நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக மெக்சிகோவை சேர்ந்தவர்கள் அதிக அளவில் கைது செய்யப்படுகின்றனர். ட்ரம்பின் இந்த நடவடிக்கையை கண்டித்து கலிபோர்னியா மாகாணத்தின் லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் கடந்த 3 நாட்களாக தீவிர போராட்டம் நடந்து வருகிறது. இந்த போராட்டங்களில் மெக்சிகோ மற்றும் தென் அமெரிக்க நாடுகளை சேர்ந்த மக்கள் திரளாக பங்கேற்று ட்ரம்புக்கு எதிராக கோஷமிட்டு வருகின்றனர். போராட்டத்தின் போது லாஸ் ஏஞ்சலஸ் முழுவதும் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் தீ வைத்து கொளுத்தப்பட்டன. வர்த்தக நிறுவனங்கள், கடைகள் சூறையாடப்பட்டுள்ளன. போராட்டக்காரர்கள் மீது லாஸ் ஏஞ்சலஸ் போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தி வருகின்றனர். இதில் ஏராளமானோர் காயமடைந்துள்ளனர். போராட்டத்தை முன்னின்று நடத்திய 100க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசாரால் கலவரத்தை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் அமெரிக்க அரசு சார்பில் தேசிய படையை சேர்ந்த 2000 வீரர்கள் லாஸ் ஏஞ்சலஸ் நகருக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். கடற்படையை சேர்ந்த 500 வீரர்களும் தயார் நிலையில் உள்ளனர். இதுகுறித்து போராட்டக்காரர்கள் கருத்து தெரிவிக்கையில், அமெரிக்கா முழுவதும் தென் அமெரிக்க நாடுகளை சேர்ந்த ஸ்பானிஷ் மொழி பேசும் மக்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வருகின்றனர். முறையான ஆவணங்கள் இருந்தும் சமூக விரோதிகளைப் போல எங்களை கைது செய்து நாடு கடத்துகின்றனர். அமெரிக்கா எந்த ஒரு இனத்துக்கும் சொந்தமானது கிடையாது. பல்வேறு நாடுகளை சேர்ந்த மக்கள் அமெரிக்காவில் குடியேறி வாழ்கின்றனர். ட்ரம்பின் மூதாதையர்கள் கூட ஜெர்மனியில் இருந்து அமெரிக்காவில் குடியேறியவர்கள் தான். இதுபோல அமெரிக்க மக்கள் தொகையில் சுமார் 97% பேர் பல்வேறு நாடுகளில் இருந்து குடியேறியவர்கள். 3% பேர் மாத்திரமே அமெரிக்க மண்ணின் மைந்தர்கள். அமெரிக்காவில் வாழும் வெளிநாட்டினரை வெளியேற்ற வேண்டும் என்றால் 97% பேரையும் வெளியேற்ற வேண்டும். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இனவெறியுடன் செயல்பட்டு வருகிறார் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி மாளிகையின் மூத்த அதிகாரி டாம் ஹோமன் கூறும்போது, லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் சட்டவிரோத குடியேறிகளை கைது செய்யும் நடவடிக்கை தொடர்ந்து நடைபெறும் என்றார். லாஸ் ஏஞ்சலஸ் போலீசார் கூறும்போது, போராட்டக்காரர்களின் தாக்குதலில் 3 அதிகாரிகள் உட்பட பல போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்துள்ளனர். பல்வேறு இடங்களில் போலீசார் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளனர். போலீஸ் வாகனங்கள் தீ வைத்து கொளுத்தப்பட்டுள்ளன. லாஸ் ஏஞ்சலஸ் நகரம் முழுமையாக முடங்கியுள்ளது என்று தெரிவித்தனர். லாஸ் ஏஞ்சலஸ் நகரை தொடர்ந்து சான் பிரான்சிஸ்கோ நகருக்கும் கலவரம் பரவியுள்ளது. அங்கு வாழும் தென் அமெரிக்க நாடுகளை சேர்ந்த ஏராளமான மக்கள் வீதிகளில் ஆங்காங்கே கூடி நின்று ட்ரம்புக்கு எதிராக கோஷமிட்டு வருகின்றனர். சான் பிரான்சிஸ்கோவிலும் பல வாகனங்கள், கடைகள் தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளன. அமெரிக்க அரசின் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல பகுதிகளிலும் கலவரம் பரவுவதால் பதற்றமான சூழல் நிலவுகிறது. இதே நேரம் லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்கள் தங்களது அடையாளத்தை மறைக்க முகமூடி அணிந்துள்ளனர். இதனால் முகமூடி அணிந்துள்ள அனைவரையும் கைது செய்ய ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். கலவரத்தை கட்டுப்படுத்த தவறிய ஜனநாயக கட்சியை சேர்ந்த கலிபோர்னியா ஆளுநர் Gavin Newsom, mayor Karen Bass ஆகியோர் பதவி விலக வேண்டும் என்று சமூக வலைதளத்தில் அவர் பதிவிட்டுள்ளார்.